ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பனம்பழம். பனம்பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். பனை மரத்தில் நுங்கு, பனம்பழம், அதுக்கப்புறமா அதில் கிழங்கு கிடைக்குது, நிறைய அதில் கிடைக்குது. இது வந்து நல்லா சுட்டுச்சுங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. இது வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், அருமையாக வெந்திருக்கு, சூடாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, காக்கா கூட பனம்பழம் கேட்குது. பா, கடிச்சு இழுக்கணும் இத்த. ஃப்ரெண்ட்ஸ், செம் டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து அஞ்சாவது படிக்கும்போது நான் அப்போ சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பனைமரத்துக்கு பனைமரம் அப்படின்னு பேர் ஏன் வந்துச்சுன்னா, பார்த்தீங்கன்னா அதோட ஓலை கூட விற்றா காசு. பட் அது எல்லாமே காசு தான். அதனால தான் அதுக்கு பனைமரம்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks friends, bye.